அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம oorsutralamvangaa channel என்ன பார்க்குறோம்னு கேட்டீங்கன்னா, மதுரையில் உள்ள காந்தி மியூசியத்தை தான் பார்க்குறோம். இந்த காந்தி மியூசியம்ன்றது பார்த்தீங்கன்னா, காந்தி சுடும்போது பார்த்தீங்கன்னா, கோட்சேவால் சுடப்படும் போது அந்த மேலே போட்டிருந்த துண்டு அந்த ரத்தக்கரையோட நம்ம மதுரையில தான் இருக்கு. இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, madurai மேலே காந்தி வந்து அந்த உடை உடுத்தும் போது இங்கே வந்து அரை நிர்வாணமாக மேலே துண்டு போடுற இதாக பார்க்குறது. அதான் மதுரைக்கும் காந்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தொடர்பு இருக்கு. அதனால இந்த இடத்துல தான் காந்தி மியூசியமாக 1959லேருந்து இந்த இதை வந்து காந்தி மியூசியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது உள்ளே போய் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சுடப்பட்ட போது அந்த உள்ள இது எல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அரண்மனை. இது வந்து ராணி மங்கம்மா காலத்து அரண்மனை. இந்த அரண்மனை தான் வந்து காந்தி மியூசியமாக செயல்படுது. இப்போ இதில் காந்தி சமாதி அதெல்லாம் அவங்களே செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து காந்தி பீடம். உள்ள அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம் வச்சுருக்காங்க. அந்த அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மதுரையை சுற்றி என்னென்ன தொல்பொருள் கிடச்சிது அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காந்தி குடில். அவர் குஜராத்தில் எப்படி அந்த ஒரு ராட்டம் சுற்றுற ஒரு வீடு இருந்துச்சோ அதே மாதிரி எங்கேயும் வந்து ஒரு சின்ன குடிசை ஒரு வீடு மேலே போட்டு காந்தி குடில் வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடில் மேலே போட்டு உள்ளே வந்து வச்சுருந்தாங்க. அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அருங்காட்சியகம் இருந்துச்சு. காந்தி என்னென்ன இடத்துல எப்பப்பெல்லாம் இது பண்ணாங்க, என்னென்ன இதில் இது பண்ணாங்க, எப்படி எப்படி இருந்தாங்க, அந்த ஃபோட்டோகிராஃபி எல்லாமே டீட்டெயில்ஸாக இருக்குங்க. ஒரு காந்தியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே பக்கத்தில் ஒரு அருங்காட்சியகம் வச்சுருக்காங்க. அந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது. மதுரைக்கு எவ்வளோ எவ்வளோ கோயில் எல்லாத்தையும் பார்ப்போம். பட் இந்த ஒரு இடத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா gandhi museum அது போக இது வந்து ஒரு அரண்மனை சொன்னேன் இல்லையா, ராணி மங்கம்மா காலத்து அரண்மனை. மதுரையிலே ரெண்டாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருமலைநாயக்கர் மகால். இது வந்து ராணி மங்கம்மா அரண்மனை. இந்த இடம் அரண்மனை இதோட நிற்கலங்க. இங்கிட்டு உள்ள கலெக்டர் ஆஃபீஸ் வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனையோட சேர்ந்ததான். அந்த இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பில்டிங்ஸ் இந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமுக்கம் மைதானம் இதை சுற்றி ஒரு பெரிய இதாக இருக்குது. வர்றவங்க மிஸ் பண்ணாமல் இந்த காந்தி மியூசியத்தை குழந்தைங்களை கூட்டு வந்து காமிங்க. அவ்வளோ அழகான இடம். அவ்வளோ இது பறந்து கொஞ்சம் பராமரிப்பு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேலை முடிஞ்சு அவங்க அலோவ் பண்ணும்போது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பக்கத்தில் என்னென்னா மதுரையிலேருந்து என்ன தொல்லியல் பொருள் எங்கே என்ன கிடச்சிச்சு எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதையும் விசிட் பண்ணலாம். முக்கியமாக மதுரையில் வந்து இதை வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிங்கன்னா நம்முடைய வீடியோக்களை வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதை நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.